அங்க விளையாடவே விட மாட்டீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது அதே இடத்துல எனக்கு ராக் அண்ட் ரோல் தியேட்டர் போட்டு கொடுத்து அதுல டப்பிங் பேச வச்சாங்க. அறுபத்தைந்து வருடத்தில் அத்தனை வருடத்திலும் எனக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதில் எனக்கு பெருமை. காரணம், அவர் கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வந்த பிள்ளை அது ஏவிஎம் என்பது. நான் அவர் பெரியவரை பார்த்திருக்கேன். அவர் இல்லாத மாதிரியே தெரியாமல் வழி நடத்திய ஒரு முக்கியமான மகன் இவர். அந்த நாலு பேரை தூக்கி பிடிச்ச இன்ஸ்டிடியூஷன் தான் அது. ஆனால் அவர் இல்லாத குறைங்கிறது முக்கியமா தொழிலாளர்களுக்கு வரும். முந்தி மாதிரி இல்லைங்க அப்படின்னு அப்படி யாருமே சொல்லலை. இப்ப எஸ்பிஎம் சார் வந்து அவரை வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்கன்னு பிடிச்சி தள்ளி விடணும் அவரை. அங்க வந்து இருப்பாங்க. ஸ்ட்ரைக் இருந்த போது கூட அந்த ஏவிஎம் செடி வாடிடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கெட்ல தண்ணி எடுத்து ஊத்துனவங்க இருக்காங்க. இது எப்படி இந்த மாதிரி விசுவாசம் ஒருத்தருக்கு கிடைக்கும்னா நல்ல முதலாளிக்கு தான் கிடைக்கும். தன்னுடைய மக்களை, தன்னுடைய ஒர்க்கர்ஸை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு எவர் நினைக்கிறாரோ அவர் பெருந்தலைவர். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் இங்கே இருக்கிறார். அந்த பென்ஷன் ஊதியம் இருபத்தி மூன்று கோரிக்கைகள் வைத்ததற்கு ஆச்சரியப்படும்படி அதற்கு பதில் சொல்வதாக இல்லை, செயலில் செய்து காட்டி இருக்கிறார். இந்த அரங்கத்தில் அந்த நன்றியை சொல்வது முதல்வருக்கு செய்யும் கௌரவமாகும். காரணம், இந்த வளாகமே உருவாக்கப்பட்டது அவர்கள் தொழிலாளர்களுக்காக. அதனால தான் சொன்னேன், நான் கொஞ்சம் அது நான் படிக்கிற காலத்துல இதை கட்டியிருந்தா படிச்சிருப்பேங்கிற அளவுக்கு நான் அங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். இந்த பெருமையெல்லாம் அங்க பெருசா சொல்லிட்டது கூட கிடையாது. இந்த மேடையில் சொல்லும் போதுதான் தெரியும். காந்தியார் அவர்கள் பார்த்த முதல் படம் என்னன்னு பார்த்தா அதுலயும் பெருமை இருக்கு ஏவிஎம்க்கு. இந்த வசதிகள், இந்த டெக்னிக் இல்லாத போது சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். இப்ப குஹன் சார்லாம் விளையாடி இருக்கிற ஒரு சறுக்கு மரம் ஒண்ணு இருக்கும் எதிர்க்க, இப்ப இருக்கிற அந்த பங்களாவுக்கு எதிர்க்க. முதல்ல அதுதான் பங்களாவா இருந்துச்சு. அதுல எப்படியாவது போய் விளையாடணும்னு முத்துராம சார் அங்கெல்லாம் போகக்கூடாது, நீங்க வான்னு கூப்பிட்டு வருவாரு. அங்க விளையாடவே விட மாட்டீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது அதே இடத்துல எனக்கு ராக் அண்ட் ரோல் தியேட்டர் போட்டு கொடுத்து அதுல டப்பிங் பேச வச்சாங்க. அந்த கருவி தான் நான் விளையாடுவதற்கு சரியான கருவி என்று என்னை ஒரு பிள்ளையாகவே சொன்னார்கள். அதனால்தான் பேர் செல்லும் பிள்ளை என்று அவர்கள் படத்திற்கும் பெயர் வைத்தார்கள். இங்கே முதல்வர் ஐயா அவர்கள் பேசவிருக்கிறார்கள். அவருக்கும் நிறைய கதை இருக்கிறது. இந்த சரவணன் சாருடைய அறுபத்தைந்து வருடத்தில் அத்தனை வருடத்திலும் எனக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதில் எனக்கு பெருமை. காரணம், அவர் கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து வந்த பிள்ளை இன்று இந்த மேடையில் அவருக்காக நினைவை ஒன்றை உங்கள் முன் வைக்கிறது. அவ்வளவுதான். வைரமுத்து அவர்கள் சொன்னது போது பெருசா கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் செய்த நல்லவைகள் எல்லோர் மனதிலும் ஒரு புன்னகையை வரவழைக்கும்.